Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பீஃப் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நெய்ச்சோறு, வெறும் சோறு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? ஒரு குக்கரில் அரை கிலோ அளவு பீஃப் வாங்கியிருக்கேன். அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். குக்கரில் சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை கிளாஸ் அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து பன்னெண்டு விசில் வர வரைக்கும் வேக விட்டுக்கலாம். குக்கருக்கு தகுந்த மாதிரி எத்தனை விசிலாக நல்லா வேகமோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். அது வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் பீஃப் கிரேவிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமெல்லாம் வதங்க தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கினா போதும். இது கூட ஃப்ளேவரிங்காக கொஞ்சமாக புதினா இலை நான் சேர்த்துருக்கேன். இது வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பீஃப் கிரேவிக்கு கருவேப்பிலை தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். புதினா மல்லி இல்லாட்டி கூட பரவாயில்லை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மல்லித்தூள் அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்க்கணும். நான் இதில் லாஸ்ட்டாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுறதுனால மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸுக்கு பதிலாக மிளகாய்த்தூளே கூடவே சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் ஆட் பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்க்கணும். இந்த பச்சை வாசனை வ போனதுக்கப்புறமா ஒரு பழுத்த தக்காளி நல்லா குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருந்த பீஃபை சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துடலாம். பீஃப் வேக வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதுவே போதுமானதாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிட்டு பத்தாட்டி சேர்த்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக பீஃப் வேக வைக்கும் போதே உப்பு போடணும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டோன்னா பீஃபில் சேராது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். சில்லி ஃப்ளேக்ஸ்னால் ஒன்றும் இல்லை, காஞ்ச மிளகாயை வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா ஓரளவுக்கு கிரேவியாக வந்திருக்கும். எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க.
நான் நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வற்ற விட்டுட்டேன். எனக்கு நல்லா கிரேவி கெட்டியாக வேணும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பீஃப் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸில் சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. தேங்காயெலாம் நான் சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்ட தேங்காய் பாலோ இல்லை அரைச்ச தேங்காவோ சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் எந்த ப்ரீ ப்ரிப்ரேஷனும் பண்ணலை, சட்டுன்னு பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி செஞ்சால் பீஃப் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.